நீங்க போட்டு இருந்திருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். இப்ப அந்த எதிரிகளுடைய அந்த எண்ணிக்கை பத்தி இன்னொரு ஹதீஸ் வருது. இந்த போர் தொடங்குற நேரம் அது வரைக்கும் தெரியாது சஹாபாக்களுக்கு ஆப்போசிட்ல எத்தனை பேர் இருக்காங்கிறது. இந்த முஸன்னஃப் இப்னு அபி ஷைபாங்கிற அந்த ஹதீஸ்ல 37,853வது ஹதீஸா வருது. எங்களின் கண்களுக்கு பத்ரில் எதிரிகளுடைய எண்ணிக்கை குறைவாக காட்டப்பட்டது. ஒரு சஹாபி சொல்றார், அபூ உபைதா பெரிய சஹாபி, இவரும் அஸ்வத்துல் முபஷரால வரக்கூடிய ஒருத்தர், முஹாஜிர்ல ஒருத்தர், மிக சிறந்த சஹாபி. இவர் வந்து பாத்தீங்கன்னா இவர் மூணாவது பொசிஷன்ல வருவார். ஆக்சுவலா அபூபக்கர் உமருக்கு அப்புறம் அபூ உபைதா தான் பெரிய சஹாபி. உஸ்மானுக்கு இவர் இருந்திருந்தாருன்னா இவர் தான் ஆட்சிக்கு வந்திருப்பார். உமர் ரலியல்லாஹு கூட சொல்லுவார், அபூ உபைதா இருந்திருந்தாருன்னா இவர்கிட்ட நான் பொசிஷன் கொடுத்திருப்பேன், அபூ உபைதா இல்லாததுனால நான் வந்து உங்களுக்கு ஆலோசனையின் அடிப்படையில் விட்டுறேங்க. அந்த அளவுக்கு பெரிய சஹாபி. அவர் சொல்றாரு, நாங்க வந்து இப்போ கணக்கு இப்போ கண்ணை பார்த்தோம், எதிரிகளுடைய எண்ணிக்கை எங்களுக்கு குறைவாக காட்டப்பட்டது. நான் எனது அருகில் இருந்த ஒருவரிடம் கேட்டேன், பக்கத்துல ஒருத்தர் இருக்கிறார், அவர்கிட்ட இவர் கேட்கிறாரு, நீ என்ன நினைக்கிறீங்க, அந்த கூட்டம், அதாவது தூரத்துல கூட்டம் தெரியுது, அந்த கூட்டத்துல எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது இவர் சொல்றாரு, நான் சொல்றேன் ஒரு 70 பேர் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியுது அப்படிங்கிற. யார் சொல்றாரு? இவர். 1000 பேர் வந்திருக்கிறாங்க, 70 பேர் தான் தெரியுறாங்க கண்ணுக்கு. அப்போ இவர் சொல்றாரு, இல்ல இல்ல 100 இருப்பாங்க அப்படிங்கிறார். இப்ப எந்த அளவு எல்லாம் மாட்டி விட்டுருக்காங்க பாருங்க. இவங்களும் அந்த அளவுக்கு தைரியம், அவங்க கணக்கு பாக்குறாங்க, இந்த பக்கம் 300 அந்த பக்கம் 70, இப்படி கணக்கு போடுறாங்க இவங்க. அப்போ வந்துட்டு அது சொல்லிட்டு அதுக்கப்புறம் போர் தொடங்கி முதல்ல ஒரு படம் வந்து அடிக்குது. அப்போ ஒருத்தன் கைதியா பிடி, அப்போ வந்து ஒருத்தனை பிடிக்கும் போது அப்பதான் கேட்கறாங்க, அந்த கேம்ப்ல மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னா 1000 பேருன்னு அப்போ சொல்றாங்க. அப்பதான் எங்களுக்கு தெரிஞ்சது வந்தது 1000 பேர் அப்படின்ட்டு. ஆனா கண்ணுக்கு வந்து தெரிஞ்சது பாத்தீங்கன்னா 70 பேர். இதுல ஒரு ஹிக்மத்து கூட ALLAH வச்சிருக்கலாம். ஆனா அந்த கொல்லப்பட்டவங்களோட எண்ணிக்கை எவ்வளவு? 70 பேர். அந்த கொல்லப்பட்டவங்களை மட்டும் ALLAH காமிச்சிருக்கலாம். அந்த 70 பேர் அந்த மூஞ்சிக்கு மட்டும் கூட ALLAH காமிச்சிருக்கலாம். இது கூட இருக்கலாம் ALLAHவுடைய ஹிக்மத்து. இப்ப இந்த இடத்துல இப்படி பார்க்கணும். இதே சமயம் இன்னொரு சாராரை பத்தி ALLAH வந்து வன்மையா கண்டிக்கிறோம். இவங்க யாரு அப்படின்னா, அவங்க வந்து அந்த இடத்துல 8வது அத்தியாயத்துல 49வது வசனம் தான். அந்த இடத்துல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சின்ன கூட்டமா அந்த பக்கம் அவங்களுக்கு தெரியுறாங்க இல்லையா, யாரு முஸ்லீம்கள் இப்ப எவ்வளவு தெரியுறாங்க, சின்ன கூட்டமா தெரியுறாங்க. உண்மையிலே சின்ன கூட்டம் தான், 1000க்கு 300 சில்லறை தான். அப்ப இந்த சின்ன கூட்டத்தை பார்த்துட்டு இவங்க சொல்றாங்க, இவர்களுடைய மார்க்கம் இவர்களை ஏமாற்றி விட்டது. அப்ப பாருங்க, நம்ம மார்க்கம்னா என்ன நினைச்சிருக்கோம், தொழுகை நோன்பு இது மட்டும்தான் மார்க்கத்துக்குள்ள இருக்கிறதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா இங்க வந்து என்ன சொல்றாங்க, இவங்களுடைய தீன் வந்து இங்க தொழுகை சஃப்பு போட்டு நின்னுட்டு இருக்காங்க. இங்க வந்து சஃப்பு எதுக்கு நிக்குது, இந்த ரெண்டு சஃப்பு அல்ல, இந்த சஃப்பு பார்த்து தான் மகிழ்ச்சி அடையணும். தொழுகையில் நிக்கிற முதல் சஃப்பு எப்படி ALLAHவுக்கு விருப்பமானதோ, இந்த போர்ல நிற்கக்கூடிய முதல் சஃப்பும் ALLAHவுடத்துல ரொம்ப விருப்பமானது. இப்ப இந்த இடத்துல வந்து அவங்க சொல்றாங்க, இவர்களுடைய மார்க்கம் இவர்களை ஏமாற்றிடுச்சு, இப்படி வந்து வசமா மாட்டிக்கிட்டாங்க. யாரு? ரசூலுல்லாவும் சஹாபாக்களும். இவங்க என்னமோ கிஸ்ராவை அடிப்பேன்னாங்க, எங்கேயோ ரோமாபுரியை ஜெயிப்பேன்னாங்க. இன்னைக்கு என்னடான்னா பரிதாபமா இருக்கு இவங்களுடைய சூழ்நிலை. ரெண்டு பேர் கையில கத்தி என்ன நிலைமை இவங்க, இங்க நாங்க எவ்வளவு ஃபோர்ஸ்ல நின்னுட்டு இருக்கிறோம், இவங்க ஏமாந்துட்டாங்க, இவங்களுடைய மார்க்கம் வந்து இவங்களை வந்து ஏமாத்தி விட்டுருச்சு, ALLAH கொடுத்த வாக்குறுதி எல்லாம் வேலை வளர்த்து போயிருச்சு. இதே மாதிரி ஒரு கமெண்ட் என்ன பண்றாங்க, அகல் போர்ல கூட யாரு சொல்றா, முனாஃபிகள் சொல்றாங்க, ALLAHவும் ALLAHவுடைய தூதரும் ஏமாற்றும் வாக்குறுதியை தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்களும் சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல ALLAH சொல்றான், அவங்கள பத்தி ALLAH சொல்றான், நயவஞ்சகர்கள் அப்படி சொன்னாங்க, உள்ளத்துல நோய் இருக்கிறவங்களும் இப்படி சொன்னாங்க.
அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். இப்ப இந்த இடத்துல இந்த சொன்னவங்க யாரு அப்படின்னு பார்த்தா, அந்த ஹிஜ்ரத் செய்யாம ரெண்டு பிரபலமான கருத்து இருக்கு. ஒண்ணு, இந்த மக்காவுடைய அந்த குறைஷிகள், அதாவது அந்த காஃபிர்களே சொன்ன மாதிரி ஒரு கருத்தும் இருக்கு. இன்னொரு கருத்து என்ன பிரபலமான கருத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்யாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடவே இருந்தாங்கல்ல முஸ்லிம்கள், அதாவது இன்னைக்கு போலாம் அப்புறமா பாத்துக்கலாம், நமக்கு தான் இங்கேயே கம்ஃபர்ட்டா இருக்கு அப்படின்னு போகாம இருந்தாங்கல்ல, இவங்க கூட அடடா நல்ல வேலை இவர் கூட நாம ஹிஜ்ரத்து போயிருந்தோம், அந்த கூட்டத்துல நாம நின்று இருந்திருப்போம், மாட்டி இருந்திருப்போம், இன்னைக்கு இவங்க சட்னி ஆக போறாங்க, இவங்களுடைய மார்க்கம் வந்து இவங்களை வந்து ஏமாத்திருச்சு அப்படிங்கிற இந்த நிலைமையில இவங்களும் கமெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிறதும் வருது. இது ஒரு முக்கியமான விஷயம். இப்ப எண்ணிக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ALLAH வந்து ஒரு இது பண்றான், அதாவது இவங்களுக்கும் அவங்க கம்மியாகவும் அவங்களுக்கு இவங்க கம்மியாகவும் ஆகிற மாதிரி காமிக்கிறான். இப்ப இந்த இடத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பத்ருடைய அந்த முகாம் போட்டாங்க இல்லையா, அது சம்பந்தமா பாத்தீங்கன்னா அது சம்பந்தமா ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த சஃப்ராங்கிற அந்த இடத்துல இருந்து பத்ருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நிர்ணயம் பண்ணிட்டாங்க. பண்ண உடனே என்ன பண்றாங்க, நேரா போய் ஒரு இடத்துல ரசூலுல்லாஹ் போய் கேம்ப் அடிச்சிட்டாங்க. அடிச்சு கேம்ப் எல்லாம் போட்டாச்சு, கூடாரம்லாம் அமைச்சாச்சு. ஒரு பக்கத்துல ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணத்தை ஒட்டி ரசூலுல்லாஹ் கேம்ப் போட்டாங்க. போட்டதுக்கு அப்புறம் வந்து ஒரு நபித்தோழர் அல் ஹுபாப் இப்னு முந்திர் அப்படிங்கிற ஒரு நபித்தோழர் வந்து என்ன பண்றாங்க, நேரா வர்றாங்க. வந்துட்டு ரசூலுல்லாஹ்ட்ட கேக்குறாங்க, ALLAH்வுடைய பயந்து பயந்து கேக்குறாங்க, ALLAH்வுடைய தூதரே, இந்த இடத்துல முகாம் போட்டிருக்கீங்களே, இது உங்களுடைய இறைவனிடமிருந்து உங்களுக்கு இதை தாண்டி முன்னாடியும் போகக்கூடாது பின்னாடியும் போகக்கூடாதுன்னு சொல்லி ALLAH போட்ட உத்தரவா, இல்ல நீங்களா பிளான் பண்ணி இந்த இடத்துல கேம்ப் போட்டீங்களா அப்படிங்கிறேன். அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்ல நான் தான் ஐடியா பண்ணேன் அப்படிங்கிறேன். அப்ப அவர் சொல்றாரு, இப்படி பண்ணிடுறது கொஞ்சம் சரி வராது, வேற மாதிரி பண்ணோம் அப்படிங்கிறேன். அப்ப இந்த இடத்துல பாருங்க, இந்த தக்லீது பண்ணி ஒரு ஆலிமுன்னு இருந்தா இந்த ஆலிமு பின்னாடி எப்படி கண்ணை மூடிட்டு நீங்க போறாங்க. ஒரு சாதாரண பெரிய ஆலிமும் பெரிய பெரிய மதரசாவுக்கு போற ஆலிமும் அதே தான். வாய் என்ன சொல்றது, கிடைச்ச விஷயம் சொல்ற இவனையும் வந்து இங்க இதே மாதிரி தான் பண்றாங்க, ஃபாலோ பண்ணி என்ன பண்றாங்க, அவனை எதிர்த்து பேச மாட்டாங்க. அவருடைய முடிவுகளை என்ன பண்றது இல்ல, ஆய்வு பண்றது இல்ல. அதாவது அந்த ஆலிம் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டார் அப்படின்னா அதை என்ன பண்ண மாட்டாங்க, கிராஸ் செக் பண்ண மாட்டாங்க. அது போட்டா அந்த கோடை கிழிச்சாம என்ன பண்ணுவாங்க, அப்படியே கண்ணை மூடிட்டு கரெக்டா இருக்கும், இவருக்கு தெரியாது என்ன இருக்கு அப்படிலாம் இல்ல. இப்ப சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ட்ரெயின் பண்ணாங்கிறத அது காட்டுது. இந்த இடத்துல அவருடைய தைரியத்தை காட்டலாம். ரசூல்லா எப்படி ட்ரெயின் பண்ணியிருந்தாங்க, இப்படிதான் ட்ரெயின் பண்ணியிருந்தாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து அதாவது நபியுடைய கண்ணியத்துக்கும் குறைவில்லாம அதே சமயம் தானும் சுயமா சிந்திச்சு ஒரு முடிவு எடுக்க மாதிரி ஒரு சூழ்நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுருந்தாங்க. அப்ப அந்த இடத்துல அவர் கேட்கறாங்க, இப்படியா அப்படின்னு சொல்லும்போது ரசூல்லா சொல்றாங்க இல்ல அப்படின்னு உடனே அவர் சொல்றாரு, நம்ம வரங்க நான் ஒரு ஐடியா சொல்றேன். என்ன அப்படின்னா, நாம வந்து இப்போ இந்த ஃபர்ஸ்ட் கிணறுல, அதாவது இங்க முன்னாடி இருக்கிற கிணறு நம்ம பிடிச்சிருக்கோம், வழியில நிறைய கிணறுகள் அவங்களுக்கு இருக்கு, அவங்களுக்கு தண்ணி சப்ளை பிரச்சனை இல்லாம ஆயிட்டு இருக்கும், அவங்க தெம்பா சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அதே வந்து நாம இங்க முகாம் போடாம கடைசியா இருக்கக்கூடிய அந்த கிணறுகிட்ட போய், அதாவது அவங்க வர்ற வழியில் இருக்க முதல் கிணறுகிட்ட போய் நாம நின்னுட்டோம் அப்படின்னா நம்மளை தாண்டி அவன் இந்த பக்கம் ரிவர்ஸ்ல வர முடியாது, அவனுக்கு தண்ணி கொண்டு வந்த தண்ணி தீந்து போயிடும், அவனும் என்ன ஆயிருவான், வீக்கும் ஆயிருவான். அந்த இடத்துல சாப்பாடுலாம் கொடுத்துட்டு இருக்க கூடாது. இஸ்லாத்துல சிறந்தது உணவு கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் எதிரிகளுக்கு சாப்பாடு கொடுத்து அந்த பைத்தியக்காரத்தனம்லாம் பண்ணிடக்கூடாது. அப்ப இந்த இடத்துல வந்து அவனை பசியிலையும் தாகத்திலையும் அவனை தவிக்க விடணும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆலோசனை சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, சரியான ஆலோசனை நீங்க சொல்லிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லிட்டு அதே மாதிரி என்ன பண்றாங்க, அந்த கடைசி கிணறு கிட்ட போய் முகாமை போட்டு மீதி இருக்கிற கிணறுலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூட சொல்றாங்க. அப்ப மூடிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, முகாம் போட்டாச்சு. போட்டோன்னே சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு மறுபடியும் வர்றாங்க, வந்துட்டு சொல்றாங்க, ALLAH வின் தூதரை, நாங்கள் உங்களுக்கு உயரமான ஒரு வீட்டை கட்டிடுறோம், கட்டிட்டு உங்களுக்கு தேவையான வாகனத்தையும் பக்கத்திலே வச்சிடறோம், ஒரு வாகனத்தையும் நாங்க உங்களுக்குன்னு விட்டுறோம், நாங்கள் எதிரிகளை சந்திக்கிறோம், நீங்க வராதீங்க, நீங்க களத்துக்கு வராதீங்க, ஏன்னா நீங்க வந்து ரொம்ப முக்கியமான ஆளு, நீங்கள் இங்கே இருங்கள், எங்களுக்கு ஏதாவது நடந்தா நீங்கள் பத்திரமா மதீனாவுக்கு போயிருங்க, இங்க வராத என்னுடைய தோழர்கள் இருக்கிறாங்க, ஆனா அவங்க எங்களை விட உங்களை அதிகமா நேசிக்கக்கூடியவங்க நிறைய பேர் அங்க இருக்கிறாங்க, ALLAH உங்களை பாதுகாப்பான் அப்படின்னு சொல்லி அந்த ஏற்பாடை செஞ்சிடறாங்க. ரசூல்லாவும் ஒன்றும் சொல்லலை, செஞ்சு விட்டாங்க. ஒரு போட்டாச்சு, முகாம் போட்டாச்சு. அதாவது ரசூல்லாவை வந்து இவங்க பாதுகாக்கிறாங்களா. அடுத்த நாள் என்ன நடக்குது? அலி அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அகமதுல வருது, முஸ்னத் 603வது ஹதீஸ், அகமதுல அபுயால முஸ்னத் அபுயாலால 412வது ஹதீஸ். ரசூல்லா சொல்றாங்க, நாங்கள் பத்ருடைய நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் போய் புகலிடம் தேடிக்கொண்டிருந்தோம். ரசூல்லாவுக்கு பின்னாடி நாங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டோம். ரசூல்லா தப்பா எஸ்டிமேட் போடுறாங்க, இவர் தஸ்பீ மணி உருட்டுற கையே, இதுக்கு வாள் உருட்ட தெரியாது நினைக்கிறாங்க. ரசூல்லா தப்பா கணக்கு போட்டு அப்படி சொல்றாங்க. எங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் எதிரிகளின் வாள்களுக்கு நெருக்கத்தில் இருந்தார்கள். கிட்ட இவங்க போக பயந்துருக்காங்க, ரசூல்லா போய் தைரியமா சண்டை போட்டிருக்காங்க. ரசூல்லா இப்படி இருக்காங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி 10 பேர் நின்னுக்கிறது, ஏன்னா அவரே பாத்துக்குவாரு, நாம சும்மா சப்போர்ட்டுக்கு நின்னா போதும் அப்படிங்கிறது. அன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீரத்தை நாங்கள் கண்கூடாக பார்த்தோம் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? வீரத்துல பேர் பெற்றாரு யாரு? அலி ரலியல்லாஹு அவங்க வந்து சொல்றாங்க, பத்ரில் என்னையும் அபூபக்கர் அவர்களையும் பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களில் ஒருவருடன் ஜிப்ரீலும் இன்னொருவருடன் மீகாயிலும் இஸ்ராயிலும் இருவரும் உள்ளனர் அப்படிங்கிறாங்க. இந்த மலக்குகள் மிகப்பெரிய மலக்குகள் ஆவார்கள், சண்டையில் சஃபில் இவர்கள் உடனே ஆஜராகி விடுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து 1257 முஸ்னத் அகமதுலையும் பஸார்ல வந்து 729 ஹதீஸாவும் இது வருது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஜிப்ரீலையும் ஜிப்ரீல் ஒரு ஆள் கூட இருக்காராமா, யார் கூட? அந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒரு ஆள் கூட, ஜிப்ரீலும் அபூபக்கரும் யாரு அலி ரலியல்லாஹு அவங்களையும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னொரு ஆள் கூட இஸ்ராஃபீலும் மீகாயிலும் இருக்கிறாங்க. இவங்க பெரிய பெரிய ஆட்கள் வந்து இவங்க வந்து சண்டையில வந்து இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இந்த நடந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, துவா ரெண்டு சாராரும் ALLAH ட்ட துவா செய்றாங்க. காஃபிர்களும் ALLAH ட்ட துவா செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ALLAH ட்ட துவா செய்றாங்க. பத்ருடைய நாளில் அபூ ஜஹில், யா ALLAH, யார் எங்களில் அநியாயக்காரரோ அவரை அழித்து விடுவாயாக, ALLAH வந்து துவா செய்றான், சத்தியத்தில் இருப்பவரை ஜெயிக்க வைப்பாயாக என்று பிரார்த்தித்தான் அப்படின்னு. இது எங்க வருது அப்படின்னா 37829 முஸ்னத், இதாவது முஸன்னஃப் இப்னு அபீ ஷைபாங்கிற அந்த கிதாப்ல வருது. இதை பத்தி தான் ALLAH 8வது அத்தியாயத்துல 19வது வசனத்துல ALLAH சொல்றான், மறுபோரே நீங்கள் தீர்ப்பை தேடிக்கொண்டிருந்தீர்கள், இதோ தீர்ப்பு வந்து விட்டது. ALLAH சொல்றான், கேட்டில்ல யார் அசத்தியவாதின்னு சொல்லி கேட்டில்ல, அதோ தீர்ப்பு வந்துருச்சு. ALLAH சொல்றான், இதோ தீர்ப்பு வந்துருச்சு பாருங்க அப்படிங்கிறான் இறைவா. அது இதே சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்றாங்க. இது பாத்தீங்க அப்படின்னா சுப்ஹானல்லாஹ் மிகப்பெரிய துவா. ரசூலுல்லாஹ் பாத்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டுல நைட்டு பூரா ரசூலுல்லாஹ் இருந்து துவா செய்றாங்க. அவங்க வந்து தூங்கவே இல்லை. அந்த நேரத்துல தான் சஹாபாக்களுக்கு தூக்கம் வருது, மழை பெய்யுது, அந்த தண்ணி கிடைக்குது, இதெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. அதனால அந்த சம்பவத்தை நான் சொல்லல. அப்ப இந்த இடத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்கன்னா முழு இரவு துவா செஞ்சுட்டு இருந்தாங்க. இறைவா என்ன துவா செய்றாங்க? இறைவா காஃபிர்களுக்கு எதிராக உனது உறுதிமொழியையும், நீ உறுதிமொழி என்கிட்ட கொடுத்தில்ல, அது வாக்குறுதியையும் நிறைவேற்றி தருமாறு நான் கேட்கிறேன். நீ எனக்கு வாக்குறுதியை கொடுத்தில்ல, அதை எனக்கு நிறைவேற்றி கொடு. நல்லா சொல்றான் அந்த இடத்துல.
தாயிஃபுடைய இதுல கூட ALLAH சொல்றான், இந்த கூட்டத்தினர் புறங்காட்டி ஓடுவார்கள் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். அப்ப அதை வாக்குறுதி வந்து நிறைவேற்றி கொடு இறைவா, இந்த இறை நம்பிக்கையாளர்கள் அழிக்க நினைத்தால் உன்னை வழிபடுவோர் இல்லாமல் கஷ்டப்பட்டு நான் தயார் பண்ண கூட்டம் இது. 13 வருஷம் இதுக்கு பின்னாடி நான் உழைச்சிருக்கிறேன். இந்த ஈமான் கொண்ட கூட்டம் வந்து சாதாரண ஒரு நாள்ல முளைச்சிட மாட்டாங்க மூமின்கள், நல்லா தெரிஞ்சு. ஒரு நாள்ல வந்து வானத்திலிருந்து மூமின்கள் உயிச்சிட மாட்டாங்க. அவ்வளவு ஃபீல்டு ஒர்க் பண்ணணும். ஈமானுங்கிறது வந்து அவ்வளவு ஒரு பலமான விஷயம். அதை கொண்டு வரது சாதாரண வேலை கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே பல வருடங்கள் தேவைப்பட்டது. மறுபடியும் நான் ஒரு நாள் ரெண்டு நாள் நான் கூட்டு வர முடியாது, இந்த வழி இவங்களை மட்டும் அழிச்சிட்டா அப்படின்னா உன்னை வழிபடுவர் இல்லாமல் போய்விடுவார்கள் என்று கூற உடனே இதை சொன்ன உடனே அபூபக்கர் கூட தான் முழிச்சிட்டு இருக்கிறார். அவரும் தூங்கல. அவர் சொன்ன உடனே இவரே பதட்டமாறார். என்னடா இது ஆக்சுவலா பார்க்க போனா இது வந்து ரசூலுல்லாஹ்வுடைய வழக்கத்துக்கு மாற்றமான துவா. இந்த மாதிரி ஒரு துவா ரசூலுல்லாஹ் கேட்டிருக்கவே மாட்டாங்க. எப்படி இருக்குது, இவங்களை அழிச்சிட்டான்னா உன்னை வணங்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அதாவது துவாவுல உச்சகட்டத்தை தொட்டுட்டாங்க. இதுக்கு அடுத்த ஸ்டெப்னு எடுத்தீங்கன்னா வரம்பு மீறுதல் தான். இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன, இதை விட ஒரு வாசகம் கூட சொல்லிட்டா என்ன ஆயிரும், ALLAH வை கண்ணிய குறைவா பேசுற மாதிரி ஆயிரும். ALLAH மேல நம்பிக்கை இல்லாத அந்த எண்டு வரைக்கும் போற மாதிரி ஆயிரும். அபூபக்கர் சொல்றாங்க, நீங்க கேட்கிற வேண்டிய அளவுக்கு கேட்டீங்க, நீங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, போதும் போதும் அப்படிங்கிறாங்க. அவர் கைகளை பிடிச்சிட்டு போதும், நீங்க ரொம்ப கேட்டீங்க, ஓவரா போயிருவீங்க இதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா. அப்போ கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வருது. அப்ப அந்த இடத்துல வந்து அபூபக்கர் போய் ரசூலுல்லாஹ்வை கண்ட்ரோல் பண்றாங்க. அவுட் ஆஃப் கண்ட்ரோல் உணர்ச்சி வசப்படுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்கள அழுகுறாங்க அழுகுறாங்க, ரொம்ப இதாகுது. எந்த அளவுக்கு அப்படின்னா இந்த ஈசா நபியுடைய அந்த கடைசி பிரார்த்தனை இருக்கு பாருங்க, லாஸ்ட் சப்பர், அதுவும் இதுவும் மேட்ச் பண்ணீங்கன்னா ஒரே கண்டிஷன்ல வரும். அவங்களும் அதே மாதிரி தான் கேட்பாங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு, ALLAH வுக்காக எனக்கு உதவி செய்யறவங்க யாரு அப்படின்னு வரும்போது அந்த 12 பேர் மட்டும்தான் கிடைச்சிருப்பாங்க. அது கடைசி நேரத்தில் அவரும் துவா செய்ய போய் தான் ALLAH அந்த துவாவை ஏற்றுக்கிட்டு வானத்துக்கு அவரை உயர்த்திட்டான். அந்த துவாவுக்கும் இதுக்கும் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து லாஸ்ட் சப்பர் எது, அந்த துவா வந்து கிறிஸ்தவர்கள் ரொம்ப சிறப்பிச்சு பேசுவாங்க. இப்ப நமக்கு இஸ்லாமிய சமுதாயத்துக்கு லாஸ்ட் சப்பர் துவா எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த துவா தான். அது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த எல்லை வரைக்கும் நீங்க போய் டச் பண்ணிட்டீங்க, அதுக்கு மேல நீங்க போக முடியாது, போதும் எந்திரிச்சிருங்க அப்படின்றாங்க. உடனே ரசூலுல்லாஹ் வெளியே வர்றாங்க. வெளியே வந்து சொல்றாங்க, விரைவில் இந்த படையினர் தோற்கடிக்கப்படுவார்கள், அவர்கள் புறமுதுகு காட்டி ஓடுவார்கள் அப்படின்னு சொல்லி 54வது அத்தியாயத்துல 45வது வசனம். இந்த வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிட்டு வெளியே வர்றாங்க. வெளியே வரும்போது மகிழ்ச்சியா வந்தாங்க அப்படின்னு சொல்லி புகாரில் வரக்கூடிய அந்த ஹதீஸ்ல வந்து இது இருக்கு. இது பாத்தீங்கன்னா 3953 சஹீஹ் புகாரில இந்த சம்பவம் இருக்கு. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துவாவுடைய ஒரு எக்ஸ்டென்ஷனா இது பாத்தீங்கன்னா முஸன்னஃப் இப்னு அபூ ஷைபாங்கிற அந்த கிதாப்ல பாத்தீங்கன்னா 37832வது ஹதீஸா இது இருக்கு. அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க வந்து சொல்றாங்க, இறைவா குறைஷிகளை பிடி, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அபூ ஜஹிலை பிடி, உத்பா பின் ரபியாவை பிடி, சஹா அப்படின்னு சொல்லிட்டு சைபா பின் ரபியாவை பிடி, வலீத் பின் உத்பாவை பிடி, உமையா பின் கலஃபை பிடி, உக்பா பின் அபி முயித்தை பிடி அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு காஃபிருடைய பேரை சொல்லி சொல்லி ரசூலுல்லாஹ் வந்து துவா செய்றாங்க. இவர்கள் எல்லாம் கிணற்றில் போடப்படுவதை நான் பார்த்தேன், அதாவது அந்த வெட்டப்பட்டதுக்கு அப்புறம் இந்த கிணத்துல இவங்களுடைய சடலங்கள் வீசும் போது நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி இவர் வந்து இந்த சஹாபி வந்து அறிவிக்கிறார். அதே சமயம் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சஹாபாக்கள் 313 பேர், அதான் பிரபலமானது. அப்ப இந்த 313 பேருடைய எண்ணிக்கை வந்து ஒரு சஹாபி சொல்றாரு, தாலூத் அப்படிங்கிறவருடைய அந்த ஆற்றை கடந்தாங்கல்ல, அதாவது சூரத்துல் பக்ரால வரும், இந்த ஜாலூத்தை வந்து கொல்றதுக்காக தாலூத்துடைய தலைமையில ஒரு படை வந்து போகும். அதுலதான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் இருப்பாங்க. அப்ப அந்த நேரத்துல ஒரு ஆறு வரும். அப்ப அந்த ஆறுல வந்து அவர் அந்த இருக்கக்கூடிய அந்த இறை தூதர் சொல்லுவாரு, இந்த ஆத்துல யாரும் தண்ணி குடிக்காதீங்க, இதை வந்து ALLAH சோதனையா அனுப்பியிருக்கான் அப்படின்னு சொல்லி அதை என்ன பண்ணுவாங்க, ஃபில்டர் பண்ணுவாங்க ALLAH அந்த இடத்துல. அதாவது உண்மையிலேயே சண்டை போட தெரிஞ்ச, அதாவது உண்மையிலேயே தைரியமா நிற்கக்கூடிய மூமின்கள் மட்டும் ஃபில்டர் ஆகணும், இந்த கழிசடைங்கெல்லாம் கழியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆற்றை வந்து ALLAH ஒரு சோதனையா ஏற்படுத்தியிருப்பான். இந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, இவருடைய கட்டளையை மீறி அவங்க தண்ணி குடிச்சிருவாங்க. தண்ணி குடிச்சோன்னே என்ன ஆயிரும், அவங்க உடம்பெல்லாம் செயலிழந்து போயிடும். அதாவது எந்திரிச்சு போறதுக்கு அவங்களுக்கு சத்து இல்லாம அப்படியே சோர்ந்து உட்காந்துக்குவாங்க. அப்ப இந்த இடத்துல அந்த ஆற்றை கடந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னா 313 பேர் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சஹீஹுல் புகாரில 3957, 3958. அதாவது இவங்க சஹாபி சொல்றாரு, அந்த தாலூத்தோட ஆற்றை கடந்தவங்களும் பத்ரில் நாங்க கலந்துகிட்ட எண்ணிக்கையும் ஒரே எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த ஒரு விஷயமும் வந்து அதுல ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி வானவர்கள் பற்றி சில விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இக்ரிமா யாரு? அபூ ஜஹலுடைய பையன். அவர் வந்து அறிவிக்கிறார் பின்னாடி, அதாவது மக்கா வெற்றி டைம்ல இவர் இஸ்லாத்துக்கு வர்றாரு. இவர் வந்து இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு இவர் அறிவிக்கிறாரு, ஜிப்ரீல் தனது குதிரையுடன் வந்திருக்கிறார், அதன் தலையை பிடித்தவாறு சென்று கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது முஸன்னப் இப்னு அபீ ஷைபா 378 37822 ஹதீஸா வருது. அதே மாதிரி அடுத்த ஹதீஸ்ல என்ன வருது அப்படின்னா, நீங்களும் அடையாளம் போட்டுக்கோங்க, ஏன்னா வானவர்களும் அடையாளம் இட்டுக்கிட்டு இறங்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது 37823 ஹதீஸா அதே கிதாப்ல வருது. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. பத்ரு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் வரும்போது ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, ஜிப்ரீல் வந்து உங்களில் பத்ரு போரில் கலந்து கொண்டவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப வந்துட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர்கள் வந்து முஸ்லிம்களில் சிறந்தவர்கள். அதாவது கேட்கிற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க, சஹாபாக்கள் இருக்காங்கல்ல, அதுல பத்ரில் கலந்து விட்டவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உடனே சொல்றாங்க, எங்களையே சிறந்த மக்கள் அவங்க, நாங்க நம்பி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, வானவர்களும் பத்ரில் கலந்து கொண்டவர்கள் தான் சிறந்தவர்கள் என்று, நாங்களும் அப்படிதான், எங்க வீட்டையும் அப்படிதான், எங்களுக்கும் வந்து பத்ரில் கலந்துகிட்ட வானவர்கள் தான் ALLAH இடத்துல சிறப்பு மிக்கவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா 3992வது ஹதீஸா புகாரில இருக்குது. அதே மாதிரி மலக்குகள் வந்து எத்தனை பேர் வந்து ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு முஸ்லீம்கள் மத்தியில ஒரு குழப்பமான ஒரு ஸ்டேட்மெண்ட், டபுள் ஸ்டேட்மெண்ட் இருக்குது, குழம்பிக்கிறாங்க போட்டு. 8வது அத்தியாயத்துல 9வது வசனத்துல ALLAH தெளிவா சொல்றான், நீங்கள் உங்கள் இறைவனிடம் உதவி தேடிய போது உங்களுக்கு பின்னால் அணிவகுக்கும் 1000 வானவர்களின் மூலம் நான் உங்களுக்கு உதவுவேன் என்று பதிலளித்தான் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். அப்ப அதே இடத்துல எங்க கன்ஃபியூஸ் ஆகுறாங்க அப்படின்னா, 3வது அத்தியாயத்துல ALLAH 124 125 இந்த இடத்துல ALLAH என்ன சொல்றான் அப்படின்னா, 3000 வானவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்றான். ஆக்சுவலா இது பாத்தீங்கன்னா உஹதுக்கு வந்து ALLAH சொன்னது, அதிலே அடுத்த ஒரு வசனத்துல வரும், அதனால குழம்பு போயிருவாங்க. என்ன அப்படின்னு ALLAH சொல்லுவான், 5000 வானவர்களை கூட நாம வந்து அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்லுவான். இதை பார்த்துட்டு என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, 3000 வந்து பத்ருக்கு, 5000 வந்து உஹதுக்குங்கிறாங்க. ஆனா கிடையாது, 1000 வானவர்கள் மட்டும்தான் இங்க இறக்குனாங்க. இன்னும் சொல்ல போனா காஃபிர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவோ அந்த அளவுக்கு தான் வானவர்களும் வருவாங்க. ஏன்னா காஃபிர்களுடைய எண்ணிக்கை பத்ரில் எவ்வளோ 1000, அதே அளவுக்கு தான் இந்த இடத்துல. அதாவது இந்த அன்ஃபால்ல பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பத்ரை பற்றி மட்டுமே பேசக்கூடியது. அதே சமயம் அல்ல ஆல இம்ரான்ல பொறுத்த வரைக்கும் ரெண்டு போரை பற்றியுமே ALLAH பேசுறான். அதாவது உஹது பத்தியும் பேசப்படுது, பத்ரை பற்றியும் பேசப்படுது. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா 1000 வானவர்கள் ALLAH சொல்றான். அந்த இடத்துல ALLAH என்ன சொல்றான், 3000 வானவர்கள் ஃபர்ஸ்ட் சொல்றான். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, உஹதுல வந்த முஷ்ரிக்குகளுடைய படையில 2000 பேர் வந்து ஸ்பேர் அவங்க வச்சிருக்கிறாங்க. யாரு? மக்கா குறைஷிகள் 2000 பேர் வந்து இன்னொரு டீம், அதாவது டீம் ஏ தான் 3000, டீம் பி வந்து இன்னும் 2000 வச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, இது டீம் ஏ வந்து தோத்துருச்சு அப்படின்னா நாங்க டீம் பியும் கூட்டிட்டு வருவோம், 5000 போகும்போது ALLAH வும் சொல்றான், நானும் 3000 இறக்கி விட்டேன், நீ இறக்குனா நானும் இறக்கி 5000 கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி அதைத்தான் வந்து 124லயும் 125லயும் மூணாவது அத்தியாயத்துல ALLAH அதைத்தான் பேசுறான். அப்ப பத்ருல பொறுத்த வரைக்கும் 1000 பேருங்கிறது மட்டும்தான் சரியான ஒரு நம்பர். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த சஃப் வந்து அணிவகுக்கிறாங்க. இந்த பக்கம் முஷ்ரிக்குகளுடைய சஃப்புகள் இருக்கு, ஒரு டிஸ்டன்ஸுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சஃப்பும் இருக்கு. அப்ப இந்த நேரத்துல கூட என்ன நடக்குது, muslim அதாவது காஃபிர்களுடைய அந்த இது இருக்கு இல்லையா, படை இருக்கு இல்லையா, அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உத்துபா பின் ரபியா அப்படிங்கிற அந்த ஆள் இருக்கிறார் இல்ல, அதான் சொன்னல, அவர் வந்து ஓரளவுக்கு சென்சிபிளா யோசிக்கக்கூடியவர், அதாவது கொஞ்சமாவது ஒரு நியாயம் தர்மத்தை பார்க்கக்கூடியவர், ஒரு நியாயமான ஒரு மனசாட்சி இருக்கிற ஆள். அப்ப அவர் வந்து என்ன பண்றாரு, அப்ப கூட வந்து அவர் சொல்றாரு அபூ ஜஹில்ட்ட, போரை அவாய்ட் பண்ணிரு, ஏன் தேவையில்லாம நம்ம இது பண்ணோம், தேவையில்லை, இந்த சண்டையை அவாய்ட் பண்ணிரு, அபூ சுஃபியானை காப்பாத்த வந்தா அவர் தான் போயிட்டாரு, நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதை தூரத்துல இருந்து ரசூல்லா பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்ப சொல்றாங்க ரசூல்லா உத்பா பின் ரபியாவை காட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சிவப்பு ஒட்டகத்தின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய இவரிடம்தான் அங்க கூட்டத்திலேயே நன்மைன்னு யார் இடமாவது இருக்குதுன்னா அது இந்த ஆள்கிட்ட தான், அந்த கேங்கிலேயே நல்லவன்னு ஒரு ஆள் இருந்தா அது இந்த ஆள் தான் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்றாங்க. இவருடைய பேச்சு அந்த கூட்டத்தினர் கேட்டிருந்தாங்க அப்படின்னா இவங்க உருப்பிட்டு இருப்பாங்க, இவங்க தப்பிக்கிறதுக்கு ஒரு வழியா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல அவங்க என்ன உபதேசம் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த உத்துபா பின் ரபியா அவர் என்ன உபதேசம் பண்றாரு அப்படின்னா, அபூஜஹல் என்ன சொல்றான், என்ன பொட்டாயங்கன்னு சொல்லி, அதாவது நாங்க பொட்ட பசங்கன்னு சொல்லி ஊர்ல போய் நாங்க சொல்ல மாட்டாங்களா, பெண்கள்லாம் கேட்பாங்களா, சண்டைக்கு போனீங்களா என்னடா பண்ணீங்கன்னு சொல்லி பொம்பளைங்கெல்லாம் கேட்டா நாங்க என்ன பதில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவர் சொல்றாரு, நான் வந்து பேசி குழப்பி விட்டேன்னு நீங்க சொல்லிருங்க, அதாவது கோழைகள்ங்கிற அந்த பட்டத்தை நான் சுமந்துக்கிறேன், நீங்க சொல்லுங்க உத்துபா வந்து இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிருங்க, இந்த சண்டையை தவிர்த்து விடுங்கள், நமது வேலை முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லை என்றால் நாம என்ன பண்ணோம், நம்ம சகோதரர்களுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் கொலை பண்ணிக்கிட்டோம், நம்ம வந்து ரத்தம் ஓட்டிக்கிட்டு இருக்க வேண்டிய அந்த காலாகாலத்துக்கு இந்த பகை வந்து தொடர்ந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்ப உடனே அபூ ஜஹில் வந்து ஒரு வார்த்தை பேசுறான். பேசணும்னு இவருக்கு சுருன்னு கோவம் வந்துருது. என்ன அப்படின்னா, இவருடைய மகன் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இருக்கிறார், அதாவது அவர் இஸ்லாத்தை வந்து அவர் ஏத்துக்கிறார். அதை கேட்டு அதை பார்த்துட்டு இவன் அபூ ஜஹில் என்னங்கிறான், ஒரே ஒரு கமெண்ட் விடுறான், ஏன் உன் பையனை பார்த்தவொடனே உனக்கு ஆட்டம் கண்டுருச்சா அப்படிங்கிறான். முகமதுடைய கூட்டத்தில் உன் பையன் மூஞ்ச பார்த்தோன்னே உனக்கு அப்படியே பேக் அடிக்கிற அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ண உடனே அது வந்து அவன் மறுபடியும் பார்த்து மக்களை பார்த்து சொல்றான், இங்க பாருங்க, இருக்கிறது தம்ம துண்டு கூட்டம், mohammed அவங்களுடைய இருக்கக்கூடிய கூட்டம், இந்த கூட்டத்துக்கு கூட போய் இவர் சண்டை போடுறாங்க, இவர் சண்டையை தவிர்க்கிறான். சண்டையை தவிர்த்தா யாருக்கு நல்லது? முகமதுக்கு தானே நல்லது. ஏதோ நம்ம உயிரில போய் இவர் பாதுகாக்க வர்ற மாதிரி இவர் வந்து இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னு சொல்லி உசுப்பி ஏத்தி உடனே அப்ப ஏற்கனவே அந்த பனு நக்லாவுடைய அந்த சம்பவம் இருக்குல்ல, அதாவது ரசூலுல்லாஹ் வந்து ஒரு கூட்டத்தை வந்து அனுப்பி வேவு மட்டும் தான் பார்த்துட்டு வர சொல்லுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, அம்பு எரிஞ்சு அம்ரு பின் ஹல்ரமி அப்படிங்கிற ஒருத்தனை வந்து கொன்றுவாங்க. அப்ப அவனுடைய சகோதரன் இருக்கிறான்ல, அவன் இங்கேயே தான் சுத்திட்டு இருக்கிறான். அவன் மறுபடியும் வந்து நெஞ்சு நெஞ்சா அடிச்சுக்கிட்டு எங்க அண்ணன் ரத்தத்துக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இவன் மறுபடியும் உசு பேத்தின உடனே இவர் என்ன பண்றாரு, நீ என்ன கோழை ஆயிட்டியா அப்படின்னு உடனே இவர் ரோசம் வந்தது. ரோசம் வந்துட்டு சொல்றாரு, யாரு கோழைங்கிறது இப்ப நீங்க பாப்பீங்க, போர் ஸ்டார்ட் ஆகட்டும், யாரு கோழைங்கிறது நீங்க பாப்பீங்கன்னு உடனே இவர் முதல்ல களத்துல இறங்குறது. அடுத்த நாள் யார் இறங்குறான், இவர் தான் இறங்குறாரு. யார், உத்துபா பின் ரபியாவும் அவருடைய சகோதரர் ஷைபா பின் ரபியாவும், அப்ப உத்துபாவுடைய மகன் வலீத் பின் உத்துபா, இவங்க 3 பேரும் தான் இறங்குறாங்க. இப்போ இந்த போர்ல பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு அரபுகள்கிட்ட ஒரு வழக்கம் இருக்கு. அதாவது அந்த ரெண்டு படைப்பிரிவினரும் சந்திக்கிறதுக்கு முன்னாடி முபாசிரத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. முபாசிரத் அப்படின்னு சொல்லி ஒத்தைக்கு ஒத்த முதல்ல சண்டை போட்டுக்கலாம், அவன் தைரியமா இருக்கிறான் முதல்ல வாங்க. அதாவது போர்லங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஆள் கிடைப்பாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லார் கையிலையும் எல்லார்ட்டையும் சண்டைக்கு ஆள் கிடைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. கையிலேயே சிக்காம கூட போயிடலாம். நீங்க கிட்ட போவீங்க, இன்னொருத்தன் போட்டுருவான், இல்ல ஒரு அம்பு வந்து தாக்கிரும், உங்க கையால ஒருத்தன் கொல்லுவாங்கிற அந்த கேரண்டி கிடையாது. ஏன்னா போனது 300 பேர், கொல்லப்பட்டது வெறும் 70 பேர். அப்ப 300க்கு 300 பேர் கூட கொல்ல முடியாது, புரியுதுங்களா? அப்ப வந்து சுச்சுவேஷன் வரணும். அப்ப வீரத்தை டிசைட் பண்றது எது அப்படின்னா ஒத்தைக்கு ஒத்த வா அப்படின்னு சொல்லி அந்த முபாசரத்துங்கிறது இது வந்து சாதாரண ஆட்கள் யாரும் முன்னாடி வரமாட்டாங்க, பெரிய ஆட்கள் தான் சேலஞ்சுக்கு வருவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இதுல கூட இந்த அம்ருங்கிற ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா இதுல வருவான், அதாவது அகல் போர்ல. இப்ப இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த கோழைன்னு சொல்லி இவரை குத்தி விட்டுட்டாங்க இல்லையா, அந்த கடுப்புல இவர் போய் என்ன பண்றாரு, முபாசரத்துக்கு இவர் இறங்குறாரு, கூப்பிடுறாரு, முபாசரத்துக்கு நான் வர்றேன், ஏன் கூட மோதுறவங்க யாரு அப்படின்னு உடனே ஃபர்ஸ்ட் யார் எந்திரிக்கிறா அப்படின்னா இவருடைய மகன் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இதுல இருந்து எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சோன்னா ரசூலா வேணான்றாங்க. எடுத்தோடனே வரலாற்றுல அப்பா பையன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மோதணுமா அப்படின்னு சொல்லிட்டு வேணாம்னு சொல்லிட்டு அலி ரலியல்லாஹு அவங்கள வந்து எந்திரிக்க சொல்றாங்க. அலியை நீங்க எந்திரிங்க, ஹம்சாவை நீங்க எந்திரிங்க, உபைதா இப்னு ஹாரிஸை நீங்க எந்திரிங்க. அப்ப இந்த இது எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி கூட ஒரு சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னா அன்சாரிகள்ல 3 பேர் ஆல்டர்னேட்டா எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச உடனே இவர் கேட்கிறாரு, உத்துபா பின் ரபியா இவர் கேட்கிறாரு, நீங்க யாரு, நீங்க யாருப்பா அப்படிங்கிறேன். நாங்க அன்சாரிகள் உடனே நீங்களாம் போங்க, உங்களுக்கு எங்களுக்கும் பஞ்சாயத்து கிடையாது, எங்களுக்கு நிகரான ஆட்களை அனுப்புங்க, அப்துல் முத்தலிபுடைய ஃபேமிலியிலிருந்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய குடும்பத்திலிருந்து 3 பேரை வந்து அனுப்புறாங்க. இது அந்த ஃபர்ஸ்ட் யார் போறா, அலி ரலியல்லாஹு அவங்க போறாங்க, ஹம்சா ரலியல்லாஹு அவங்க போறாங்க, உபைதா இப்னு ஹாரிஸ்ங்கிற இந்த நபித்தோழர் போறாங்க. இந்த 3 பேரும் போய் இந்த இடத்துல ஃபைட் பண்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா உத்துபாவும் உபைதா இப்னு ஹாரிஸ் இருக்கிறார்ல, அவரும் வந்து மோதுறாங்க. அதே மாதிரி ஹம்சா ரலியல்லாஹு அவங்களும் அவங்க உத்துபாவுடைய தம்பி ஷைபா அவங்களும் மோதுறாங்க. அதே மாதிரி அலி ரலியல்லாஹு அவங்களும், அதாவது உத்துபாவுடைய பையன், இளைஞருக்கு இளைஞனும், வயது முதிர்ந்தவருக்கும் வயது முதிர்ந்தவரும், நடுத்தர வயது உள்ளவருக்கும் நடுத்தர வயது இருக்கிறவங்களும், இந்த 3 பேரும் போய் மோதுறாங்க. இதுல வந்து அந்த உத்துபாங்கிறவர் இருக்கார்ல, அந்த ஆள் வந்து உபைதா இப்னு ஹாரிஸ் வந்து காயப்படுத்திடுறாரு. அது நல்ல ஒரு பெரிய காயம். இவருடைய மரணம் பாத்தீங்கன்னா அந்த காயத்தினால வந்து இந்த பத்ருடைய அந்த ரிட்டர்ன் ஆகுறாங்க இல்லையா, அதுல வந்து இவங்க வந்து மரணிக்கிறாங்க. யாரு, இந்த உபைதா இப்னு ஹாரிஸ்ங்கிறவர் வந்து மரணிச்சிடறாரு. அப்புறம் பின்னாடி அந்த ஸ்பாட்ல மரணிக்கல, ஹம்சா ரலியல்லாஹு ஒரே போர்ல போட்டுறாங்க. முதல்ல கொலை பண்றது அலி ரலியல்லாஹு தான் கொலை பண்றாங்க.
அலி ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, வலிதுங்கிறவன ஒரே போட்டுல வெட்டுறாங்க. வெட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த உபைதாங்கிற அவர், அதாவது அந்த உத்துபாங்கிறவர் தனியால இருக்கிறாரு, ஹாரிஸ் தான் கீழே வந்துட்டார்ல, உபைதா இப்னு ஹாரிஸ் கீழே வந்துட்டாரு. அப்போ இவர் சார்பாகவும் போய் யார் சண்டை போடுறா, அலி ரலியல்லாஹு சண்டை போடுறதா ஒரு அறிவிப்பு, ஹம்சா ரலியல்லாஹு சண்டை போடுறதா இன்னொரு அறிவிப்புல வருது. இது ரெண்டு விஷயம் நடக்குது. இது பாத்தீங்கன்னா புகாரில் 3966வது ஹதீஸ்ல இது இருக்கு. இப்போ இதை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமை நாள்ல ALLAH இடத்துல வழக்கு ஆடுவோம்ல, கேஸ் ஸ்டார்ட் ஆகும், முதல் கேஸே என் கேஸ் தான் அப்படிங்கிற, முதல் கேஸை நான் தான் எந்திரிப்பேன் அப்படின்னு சொல்லி ரஹமானுக்கு முன்னால் வழக்காடுவதற்கு மண்டியிடுபவர்களில், ALLAHவுடைய பாதத்துல போய் சஜிதா செய்வர்களில் நான் தான் முதல் நபராக இருப்பேன் என்று அலி ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. இது வந்து 3965வது ஹதீஸா சஹீஹுல் புகாரில வருது. இதை பத்தி ALLAH என்ன சொல்றான், 22வது அத்தியாயத்துல 19, 20, 21 வசனங்கள்ல இதை பத்தி ALLAH சொல்றான். தமது இறைவனை பற்றி தர்க்கம் செய்த இரண்டு பிரிவினர் இதோ உள்ளனர் அப்படிங்கிறான். அப்ப ALLAHவை பற்றி தர்க்கம் செய்து கொண்ட ரெண்டு பிரிவினர் பாருங்க அப்படின்னு சொல்லி ALLAH வந்து இவங்களை பத்தி தான் அதை பேசுறான் அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு சொல்றாங்க. தர்க்கமா நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் விவாதத்துக்கு கூப்பிடுறதுன்ட்டு. அப்ப தர்க்கம் வந்து இது ALLAH எப்படி பயன்படுத்துறான் பாருங்க. இந்த போருக்கு அந்த போற அந்த விஷயத்தையும் கூட ALLAH என்ன சொல்றான், தர்க்கம் அப்படிங்கிறான். கொஞ்ச நேரம் விட்டுலாம்.